இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, 2 மணிக்கு எந்திரிச்சு நான் முடிவெடுத்தேன். என் மனைவியை கேட்டுக்கொண்டு மனைவியும் கொண்டு போய் அங்கே வாழ்க்கையில் தோல்வி என்றால் என்னாலும் பார்க்காம கொடி கட்டி சினிமாவிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையில் சில தோல்விகளை சந்தித்தாலும் சினிமாவிலும் சரி சீரியலும் சரி கொடி கட்டி பிறந்த வேறு ராதிகா அவர்களை கொண்டு போய் எந்த எண்ணம் எந்த விதமான எடுத்தோம் கௌதம் என்று கொண்டு போய் தன்னுடைய தூக்கத்தையும் கெடுத்துவிட்டு மனைவியோட தூக்கத்தையும் கெடுத்துக்கொண்டு விருதுநகரில் நிற்க வைத்து இந்த ஜாதிய ஓட்டை பிரித்து அந்த ஜாதிய ஓட்டை எல்லாத்தையும் வாங்கணும் அப்படிங்கிற கங்கணம் கட்டிக்கிட்டு இறந்து கொண்டு தன்னுடைய மகனுடைய தன்னுடைய நண்பன் தனக்கு வாழ்வு கொடுத்த தன்னுடைய நண்பன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றிட்ட நண்பன் நிற்கின்றார். அவருடைய வாழ்க்கை ஒளியே செய்ய வேண்டும், அவனுடைய பையனை தன்னுடைய மகனாக நினைத்து கொண்டு உழைக்க வேண்டும் என்ற சின்ன சிந்தனை கூட இல்லாமல் சூரிய வம்சம் போல என் மனைவியை ஜெயிக்க வைக்கிறேன், மனைவியை ஜெயிக்க வைக்கிறேன் தெரிஞ்சு இப்போ தானும் கட்டு வெற்றிக்கணியில் உச்சத்தில் ஏற வேண்டிய விஜயபிரபாகரனுடைய வெற்றியும் கெடுத்த ஒரு திருப்தியோடு சரத்குமார் அவர்கள், நாட்டாமை அவர்கள் வந்து சந்தோஷத்தோடு உறங்குவார் என்று நம்புகின்றோம். ஏனென்று கேட்டீங்கன்றால் தேமுதிக காரர்களுடைய விஜயகாந்தோடைய ஆத்மா சாந்தியடையக்கூடாத ஒரு சூழ்நிலையும் உலகம் ஒட்டுமொத்த உலக மக்கள் எதிர்பார்த்து கொண்டு உலக தமிழர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேருடைய மகிழ்ச்சியிலும் மண்ணள்ளி போட்ட ஒரு திருப்தியோடு வாக்கை பிரித்து விட்டு இன்னைக்கு வந்து அவர் போய் நின்னாரு, சாதிச்சாரு. அவர் சொன்ன மாதிரி ஜெயிச்சு காமிச்சிருந்தாக கூட அவரை பாராட்டிருக்கலாம். இப்பொழுது என்ன ஆகிவிட்டது? உங்களுடைய நண்பருடைய மகனுடைய வெற்றியும் கெடுத்து உங்களுடைய வெற்றியும் பறித்து இன்னைக்கு யாரோ ஒரு மாணிக்கத்தாகூர் இன்னைக்கு நீங்கள் போய் அவர்கிட்ட எந்த உதவியும் கேட்க முடியுமா? எந்த விஷயத்தையும் இது நாளைக்கு உங்களுக்கு ஒரு உதவி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு என்ன ஒன்றுன்னா எனக்கு அதை செஞ்சு கொடுன்னு நாளைக்கு விஜயபிரபாகரன் உச்சத்தில் இருக்கும்போது என்னுடைய நண்பனின் மகன் அல்லவா என்று உரிமையோடு வந்து நின்று எந்த வேணாலும் சாதித்துக் கொள்ளலாம். உங்களையும் அவ்வளவு மதித்தார்கள். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் ஏன் எதற்கு என்று அரசியலில் தெல்ல தெளிவில்லாத சிந்தனையின் மூலமாக நீங்களும் குழம்பி மற்றவர்களும் குழப்பி நீங்களும் கெட்டு மற்றவருடைய வாழ்க்கையும் கெடுத்து உங்களையும் கெடுத்து மக்களுடைய வாழ்க்கையும் கெடுத்து இந்த ஒரு தாந்தோணித்தனமாக முடிவெடுத்து உங்க கட்சிக்காரர்களும் பாலடிச்சு இப்போ உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் என்பது ஒரு கேள்விக்குறியாக தான். உங்க பணம் சம்பாதிச்சிருக்கலாம், சினிமாவில் எவ்வளவு வேணாலும் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் கெடுத்த இந்த செயல், நீங்கள் கெடுத்த இந்த பெயர் இன்னைக்கு உலக சரித்திரம் இருக்கிறவர்களும் விஜயகாந்துடைய உலக போல் இன்னைக்கு 500,000 ஆண்டுகள் பேசப்படும். அது இருக்கிறவர்களும் நீங்கள் அவருக்கு செய்த துரோகம், நீங்களும் உங்கள் மனைவி அவருக்கு செய்த துரோகம், நீங்கள் வேறு எந்த தொகுதியில் வேணாலும் போய் நின்றுருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் வந்து தூத்துக்குடியில் போய் நின்றிருந்தா கூட உங்கள் மக்கள் அதிகம் அங்கே நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம். அங்கே ஒரு சிங்கத்துக்கும் சிங்கப்பெண் பேட்டி என்று கூட போட்டி என்று கூட அதை அறிவித்திருக்கலாம். சம்பந்தமே இல்லாமல் விருதுநகருக்கும் உங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் உங்களுடைய ஜாதிய ஓட்டை பிரிக்கின்றோம், ஜாதிய ஓட்டை பிரிக்கின்றோம் என்று ஓட்டை பிரித்து அதில் வந்து பிரித்து அதுக்கான பிரச்சாரத்தை பண்ணி அது அத்தனையும் ஜாதிய ஓட்டு என்பதை தாண்டி பிரதமர் மோடி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் வந்து அதற்கான ஓட்டு என்கிற மாதிரி வைத்துக் கொண்டாலும் அதை வைத்து நீங்கள் ஜெயித்தீர்கள் என்றால் உங்களை நாங்களே கொண்டாடி இருப்போம், நாங்களே வாழ்த்திருப்போம். இல்லாமல் விஜயபிரபாகரன் வெற்றியை பறித்ததே ஒரு முக்கிய குறிக்கோளாக, ஒரு ஓட்டை பிரித்ததே ஒரு முக்கிய குறிக்கோளாக அமைத்து எந்த விதமான சூழ்நிலை இல்லாமல் ஒரு சினிமா துறையிலிருந்து ஒரு கேப்டன் இருந்து ஒரு 100 நாட்குள் ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கின்றது என்ற சூழ்நிலையில் வரக்கூடிய ஒரு நல்ல பெயரை கெடுத்து நீங்களும் கெடுத்து சமுதாயத்தையும் கெடுத்து ஓட்டையும் கெடுத்து இன்று என்று எல்லா குட்டையும் குழக்கி விட்டு நிம்மதியாக வந்து சரத்குமார் இனிமேல் உறங்கி விடுவாரா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஆகவே பல பேருடைய தூக்கத்தை கெடுத்த சரத்குமார் இனிமேல் நிம்மதியாக தூங்கட்டும். விஜயகாந்தோடைய ஆத்மா உங்களை ஆசீர்வதிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு வாழ்க வளமுடன், வாழிய நலம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள், வாழிய நலம்.